All welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு சூப்பரான குட்டி கதையோடு தான் வந்துட்ருக்கோம். யாரோட லைஃபு எந்த நேரத்தில் எப்படி திசை மாறுங்கிறது இங்கே தெரியாது. ஆனாலும் நம்ம நிறைய ப்ராப்ளங்களை மனசில் போட்டுட்டு எவ்வளவோ சந்தோஷம், சின்ன சின்ன ஹாப்பினஸை கூட விட்டுட்டு தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறோம். இந்த கதையும் அப்படி ஒரு கதை தான். நாம் எந்தெந்த இடத்துல எங்கெங்கே என்னென்ன அனுபவிக்க மிஸ் பண்ணுறோமோ அத்தனையுமே சீக்கிரமாகவே அனுபவிச்சிருங்க. லைஃப்பை யாரை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்னு எப்போவுமே தெரியாது. சரி, இன்றைக்கான ஸ்டோரிக்கு போகலாமா? நண்பன் பள்ளியில் படிக்கும்போது நமக்கு பழகிய நெருங்கிய நண்பர்கள், அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை கேட்டு முடிக்கும்போது உங்களோட ஸ்கூல் பருவத்தில் இருக்கிற நண்பர்களை பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். யார் யாரும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ், இப்போ வரைக்கும் நீங்கள் யார் கூட கான்டாக்ட் இருக்கிறீங்க அப்படின்னு. இதுவும் ஒரு பள்ளியில் படித்த 4 பேருடைய கதை தான். ஒரே பள்ளியில் 10th வரைக்கும் படிக்கிறாங்க. அப்போ அந்த ஊரில் இருந்த ஒரே சொகுசு ஹோட்டல் ஒன்று. SSLC தேர்வு முடிஞ்சிச்சோம். அந்த ஹோட்டலுக்கு போய் டீயும் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணுறாங்க. 4 பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுக்கு 20 ரூபான்னு மொத்தம் 80 ரூபாவை டெபாசிட் வச்சுக்கிறாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு சைக்கிளில் ஹோட்டலுக்கு போகிறாங்க. அவங்க பேர் தினேஷ், சந்தோஷ், மகேஷ் மற்றும் பிரவீன். இவங்க எல்லாருமே டீ சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, 35 வருஷங்களுக்கு பிறகு நம்ம கிட்டத்தட்ட 50 வயசை தொட்டு இருப்போம் இல்லையா? அப்போ உன்னோட மீசை எப்படி இருக்கும், உன் முடி எப்படி இருக்கும், உன் நடை எப்படி இருக்கும் அப்படின்லாம் பேசி சத்தமாக சிரிச்சிட்ருக்காங்க. வார்த்தைக்கு வார்த்தை சில்லறை சிதறுவது போல் சிரிப்பொலி அந்த இடத்தையே ரம்மியமாக மாற்றிக்கிட்டு இருந்தது. அன்றைய ஒரு நாள் ஏப்ரல் 1. நாம் மீண்டும் ஏப்ரல் 1 1ஆம் தேதி 35 வருஷத்துக்கு அப்புறம் இதே ஹோட்டலில் சந்திப்போம்னு நால்வரும் ஒன்றா சேர்ந்து முடிவு செய்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம அனைவரும் மிகவும் கடினமாக உழைக்கணும். இதில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் நமக்குள்ளே ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அன்றைய தினம் கடைசியாக ஹோட்டலுக்கு வரும் நண்பன் தான் அன்னைக்கான ஹோட்டல் பில்லை கட்டணும்னு பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டுட்டு இருந்த சர்வர் இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு டீ கொடுத்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து அவங்கள கவனித்த வெயிட்டர் முரளி அப்படிங்கிறவர், நான் ஒருவேளை 35 வருஷம் இதே ஹோட்டலில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்காக இந்த ஹோட்டலில் காத்திருப்பேன்னு சொல்லி 72 ரூபா பில்லை கொடுக்குறாங்க. 8 ரூபா டிப்ஸை வச்சுக்கிட்டு சொல்லி சைக்கிளில் சீட்டாக பறக்கிறாங்க. இதையெல்லாம் வெயிட்டர் முரளி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரோட கண்களில் இது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாகவே வந்துடுச்சு. மேல் படிப்புக்காக நால்வரும் பிரிக்கிறாங்க. தினேஷோட அப்பா இடமாற்றத்தினால அவங்க ஊரையே விட்டு கிளம்பிட்டாங்க. சந்தோஷ் மேல் படிப்புக்காக அவனோட மாமா வீட்டுக்கு போகிறாரு. மகேஷும் பிரவீனும் நகரோட வெவ்வேறு கல்லூரிகளில் அட்மிஷன் வாங்குறாங்க. கடைசியில் மகேஷும் ஊரை விட்டு வெளியே போகிறாரு. நாட்கள் நகர்ந்தன, மாதங்கள் உருண்டன, ஆண்டுகள் பல கடந்தன. 35 ஆண்டுகளில் அந்த நகரத்தின் மாற்றங்களில் தேரோட்டமே ஏற்பட்டது எனலாம். நகரத்தில் மக்கள் தொகை பெருகியது, சாலைகள் விரிந்தது, மேம்பாலங்கள் பெருகின, பெரிய பெரிய கட்டடங்கள் நகரத்தின் தோற்றத்தையே மாற்றின. இப்போது அந்த ஹோட்டல் வெறும் ஹோட்டல் அல்ல, 5 நட்சத்திர ஹோட்டலாக உருமாறியிருந்தது. வெயிட்டர் முரளி இப்பொழுது முதலாளி முரளியாக ஹோட்டலின் உரிமையாளர் ஆனார். 35 வருஷம் பிறகு திட்டமிட்ட தேதி ஏப்ரல் 1 மதியம் ஹோட்டல் வாசலில் ஒரு சொகுசு கார் வருது. தினேஷ் ஃபர்ஸ்ட்டாக கார்லேருந்து இறங்கி அந்த ஹோட்டல் வறண்டாவை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. தினேஷிடம் இப்பொழுது 10 நகைக்கடைகள் இருக்குது. ஹோட்டல் உரிமையாளர் முரளியை பார்த்து தினேஷ் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. பிரவீன் சார் உங்களுக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணியிருக்காருன்னு சொல்ல, நால்வரில் ஃபஸ்ட்டு ஆளாக வந்ததுனால இன்றைக்கி பில்லு நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தினேஷ் ரொம்ப ஹாப்பியாகிறாரு. இதுக்காக நண்பர்களை கிண்டல் செய்யலாம் இல்லையா? ஒரு மணி நேரத்தில் சந்தோஷ் வராரு. சந்தோஷ் ஒரு பெரிய பில்டர் ஆறாரு. வயதிற்கு ஏற்ப இப்போ கொஞ்சம் லைட்டாக மூத்த குடிமகன் போல் காட்சி அளிக்கிறாரு. இப்போ 2 பேரும் பேசிக்கிட்டு மற்ற நண்பர்களுக்காக காத்திருக்கிறாங்க. மூணாவதா நண்பன் மனிஷ் அரை மணி நேரத்தில் வராரு. அவரிடம் பேசியதில் மகேஷும் மிகப்பெரிய தொழிலதிபராக மாறி இருப்பது 2 பேருக்குமே தெரிய வந்துச்சு. 3 நண்பர்களுடைய கண்களும் திரும்ப திரும்ப வாசலுக்கு போய் கொண்டிருந்தது. பிரவீன் எப்போது வருவான்? இந்த நேரத்தில் பிரவீன் சாரிடம் மெசேஜ் வந்திருக்கு, அவர் வர கொஞ்ச நேரமாகும், நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லாருன்னு சொல்லி hotel owner Murali restaurant book பண்ணிவிட்டு போர்டு தான் ரெஸ்டாரண்ட்டு புக்குடுன்னு சொல்லிட்டு போர்டை தொங்க விட்டுட்டு போகிறாரு. ஹோட்டலில் எல்லா சர்வர்ஸும் இந்த 4 பேரும் மட்டும் சேவைகளை செய்யணும்னு பணிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஹோட்டல் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. 35 வருஷத்துக்கு பிறகு ஒருவர் ஒருவர் சந்தித்து மூவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒருவர் ஒருவரை பற்றி புகழ்ந்தோ இகழ்ந்தோம் பெருமையும் கேலியும் கிண்டலுமான்னு சொல்லி அந்த சின்ன வயசில் எப்படி அந்த ஹோட்டலில் சிரிப்பு சத்தம் சிதறலாக கேட்டுச்சோ அதே மாதிரி அந்த ரம்மியமான இடத்த மேலும் அவங்க சிரித்து அழகாக்கினாங்க. இப்போது 3 பேருக்கும் பிரவீன் மேலே கோபம் வந்துடுச்சு. மூவருக்குமே பிரவீனை பற்றிய தகவல்கள் மட்டுமே இருந்துச்சு தவிர நால்வரில் பிரவீன் தான் நல்லா படிப்பவனாக இருந்தான், சிறந்த அறிவாளியும் இருந்தான். பல மணி நேரம் சென்றாலும் பிரவீன் வரவே இல்லை. மறுபடியும் பிரவீன் சாரோட மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் 3 பேருமே உங்களுக்கு பிடிச்ச மெனுவை தேர்ந்தெடுத்து சாப்பிட தொடங்குங்கன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்ட பிறகு பெல்லை கட்ட பிரவீன் வந்துருவாருன்னு செய்தி வந்திருந்தது. வேலை பளுவின் காரணமாக தாமதமாகிறது மன்னிக்கவுங்கிற செய்தி.
பகிரப்படுகிறது. இரவு 8 மணி வரை காத்திருந்தாச்சு. அப்போ ஒரு அழகிய இளைஞன் கார்லேருந்து இறங்கி வந்து கனத்த மனதுடன் புறப்பட தயாரான 3 நண்பர்கள்கிட்டையும் போய் மூவரும் அந்த மனிதரையே பார்க்குறாங்க. அந்த இளைஞன் புன்னகையும் பல்வரிசையும் பழைய பிரவீனை அவங்களுக்கு கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. நான் உன் நண்பனின் மகன், என் பேர் ரவி, என் அப்பா பேர் பிரவீன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு உங்களுடைய இந்த வருகையை பற்றி அப்பா நிறைய நாள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நாளுக்காக ஒவ்வொரு வருடத்தையும் எண்ணி எண்ணி கடந்திருந்தார். ஆனால் 3 மாதத்துக்கு முன்னாடி உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார். என்னை அவர் தாமதமாக இங்கே வர சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, அவர் உலகில் இல்லைன்னு தெரிஞ்சதும் என் நண்பர்கள் சிரிக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிற இந்த நிகழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த மகிழ்ச்சியை அவங்க இழக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் என்னை தாமதமாக போகும்படி சொல்லியிருந்தார். அவர் சார்பாக உங்களை கட்டி தழுவும் சொன்னாருன்னு சொல்லி ரவி தன் இரு கைகளையும் விரிக்கிறாரு. மூவரையுமே கட்டி தழுவுறாரு. இந்த காட்சியை சுற்றி இருந்தவர்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞனை எங்கோ பார்த்திருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என் அப்பா ஆசிரியராக பணியாற்றினார், எனக்கும் கற்றுக் கொடுத்தார். இன்று நான் இந்த மாவட்டத்தின் கலெக்டர்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி ஹோட்டல் உரிமையாளர் திரு முரளிக்கு எப்போவோ தெரியும். முரளி முன் வந்து நண்பர்களுக்கு ஆறுதல் கூறி, 35 வருஷத்துக்கு பிறகு இல்லை, 35 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் எங்கள் ஹோட்டலில் மீண்டும் மீண்டும் சந்திக்க வாங்க, ஒவ்வொரு முறையும் என் பக்கத்திலிருந்து ஒரு பெரிய விருந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. உறவுகளை சந்தித்து கொண்டே இருங்க. நண்பர்களை சந்திக்க வருட கணக்கிலெல்லாம் காத்துட்ருக்காதீங்க. யாருடைய முறை எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் இருங்கள். உயிருடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை உணருங்கள். இந்த பதிவு அனைத்து நண்பர்களுக்குமே ஒரு சமர்ப்பணம் தான். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் இப்போ எந்த கட்டத்தில் இருக்கீங்க, யார் உங்கள் லைஃப்பில் முக்கியமோ அவங்களெல்லாம் பாருங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.